வணக்கம் இது முதலில் தலைப்புச் செய்திகள் நாட்டின் மருந்து கட்டுப்பாடு செம்மையின் மனித குதிப்பி மிக பாரம்பரிய கோரிக்கை மக்களின் அவதானம் மத்திய வங்கியின் அவசர அறிவிப்புகள் ஆணையாலும் வருகை தமிழரப்படும் போராட்டம் மயிலக்காடு மேய்ச்சல் தடை பிரச்சனை நீதிமன்றம் அதிரடி அமைப்பின் நாடாளுமன்ற செய்திகள் இலங்கை மக்களின் மிக முக்கிய மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துவதற்காக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜன்னக விஜயமணி இந்த விடயத்தை தெரிவித்தார் இளைஞர்கள் உலக தரத்தை விட மிக அதிக அளவில் வாழ்ந்துகளை பயன்படுத்துகின்ற எனவும் அவர் குற்றம் தற்போது நாட்டில் எழுநூற்றி அறுபத்தி மூன்று பொது மருந்துகள் செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார் அவற்றில் மூன்றில் இரண்டு பாக முறைகொண்டு செய்யப்பட்டவையாகவும் மற்றவை உள்ளூர் தயாரிப்புகளாகவும் காணப்படுவதாக தெரிவித்தார் இத்தகைய மருந்து வங்கிகள் அவசியம் இல்லாமல் அதிக அளவில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது தவறான மருந்தெழுவு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாத காரணத்தினால் மருந்துகள் பாவனை அதிகமாக உள்ளது என நாட்டில் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று மருந்து வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன இங்கிலாந்து போன்ற முன்னோரிய நாடுகளில் கூட கூட குறைவாகவே மருந்துகள் பயன்படுத்துகின்றன என அவர் சுட்டிக்காட்டினார் மதிப்பளிப்பு தொடர்பான செயல்முறை உருவாக்கப்பட வேண்டும் என நவீன கொண்டு நானூத்தி ஐம்பது லட்சம் ஐநூறு மருத்துவ பிரிவுகளுக்கு எண்ணிக்கை குறைக்க முடியும் எனவும் தெரிவித்தார் காரணம் அந்தவரின் எண்ணிக்கை குறைப்பு வருடாந்த மருந்து செலவுகளின் பெரும் சிக்கனத்தை ஏற்படுத்தும் எனவும் அரசு ஆண்டுகளுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாயின் மருந்துகளுக்காக ஒதுக்கி வருவதாக தெரிவித்துள்ளார் உரிய முறை தகவல்களை பெற்றுக் கொண்டு கொள்ளனவு செய்ய தவறியதன் காரணமாக நாட்டின் மருந்து பொருட்களுக்கு சுலபத்துக்கு தற்றாக்குறை நிலவதாக தெரிவித்துள்ளார் எதிர்காலத்தில் நாட்டின் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜான் ஜெம்மோனியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித பகுதி கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற ஒரு பின்னு உமா குமாரன் பிரித்தானிய அரசாங்கத்துடன் கோரிக்கை விடுத்துள்ளார் இது தொடர்பு தன் வெற்றிக்கலப்பில் பதிவொன்று வைத்து அவர் மேற்பட்டதாக குறைப்பட்டார் மூன்று குழந்தைகளையின் உடல்கள் உட்பட சென்னையில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மலக்கத்துக்கை இலங்கையில் தமிழர்கள் மீது அரசு ஆதரவு நடத்தப்பட்ட அட்டுமியங்களை ஒரு பேரழிவுக்கு தரும் நினைவூட்டல் இந்த கொடுமமான அட்டுமியங்களுக்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமிக்கு கடிதம் எழுப்பியுள்ளார் செம்மனே சிந்து முழுமையான அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி மாதம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படவில்லை குறிப்பிடத்தக்கது வெளிநாட்டு முதலீட்டு விளம்பரங்கள் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது இலங்கையில் வாழும் மக்கள் வெளிநாட்டில் அசையா சொத்தில் முதலீடுகளை ஊக்குவிக்கின்ற விளம்பரங்கள் அண்மை காலமாக அச்சு மற்றும் சமூக ஊடகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது இலங்கை மத்திய வங்கி அவதானத்தில் கொண்டுள்ளது இத்தகைய முதலீடு கால வெளிநாட்டு நிதி உதவி பெறுவதற்கான வழிகாட்டலையும் விளம்பரங்கள் வழங்குகின்றன இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கரைந்த அமிலத்தை வெளிநாட்டு செலவான சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒழுங்கு விதிமுறைகள் மீதும் கட்டளை நிகழ்ந்த காலம் வெளிநாட்டு சொத்துக்களை கொள்முதல் செய்யும் போது சில விடயங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் அத்துடன் அதிகாரம் அளிக்கப்படாத வெளிநாட்டு செலவான கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு செலவான சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்

மனிதர்மைகள் தொடர்பான நட பேச்சுவார்த்தைகள் நடத்த உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது மண் பேர்மைகள் நிலைமைகளில் நிலையான வளர்ச்சி மறுசீரமைப்புகள் மற்றும் சமூக நல்லிணக்க முயற்சிகள் குறித்து கலந்துரையாளர் நோக்கில் அவர் இந்த விஷயத்தை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது அந்த காலப்பகுதியில் தமிழர் பிரதேச பீரிடம் பெற்ற நீதி கோரி போராட்டங்களை முன்னெடுக்க தமிழர் தரப்பு தயாராகி வருகிறது குறிப்பாக செம்மணி மனித பதிவுகள் தொடர்பில் மிகப்பெரிய அவதானத்தை ஏற்படுத்தும் வகையில் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றது மகப்பட்ட மனிதமனு மதுவானை நேச்சல் தரை பிரச்சனைக்கு தீர்வு கோரி வீதியை மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக காவல்துறையினால் தொடர்பட்ட வழக்கு குடிவரவுக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது

தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் மாகாண உறுப்பினர்கள் பணியாளர்கள் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் காணமலாக்கப்பட்டோரின சுமார் ஐநூறு பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் சம்பவம் தொடர்பாக வீதி போக்குவரத்து இடையூறு விலகிட்டமை முறைகேடான நாட்களை தடுத்து வைத்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டு பெறும் முப்பது பேருக்கு எதிராக ஏராளர் காவல்துறையினால் சுற்றுலா சுவிட்சர்லாந்து மருந்து வழக்கு தொடரப்பட்டது

லெபனானில் உள்ள ஜப்தா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய வானொலி தாக்குதலில் கிஸ்புல் அமைப்பின் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது அதிகாலை தெற்கு லெபனானில் உள்ள சத்ரா பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதலை முகமது ஹட்டார் அல் குசாயின் தளபதியை வரவழையாகியுள்ளார் இந்த தாக்குதலை இஸ்ரேலிய விமானப்படை உறுதிப்படுத்தியது இஸ்ரேலுக்கு எதிராக கிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதலின் போது நகாரா ஹைபா மற்றும் பிற நகரங்களை நோக்கி தாக்குதல்கள் நடத்தியுள்ளதாக விமானப்படை தனது எக்ஸ்தல்ல பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளது ஆகும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷின சூரிய பெரும பதவி விலகியுள்ளார் இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினராக செய்யப்பட்ட கலாந்தியை கர்ஷின சூரிய பெரும தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார் ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் அவர் ராஜினாமா செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய கர்ஷன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் ஒழுங்கமைப்பு துறையின் துணை அமைச்சராக கடமையாற்றியுள்ளார் இந்த பதவி விலகல் நாடாளுமன்ற உறுப்பினர் குஷானை ரோகண தீரவினால் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அவர் விதத்திற்கு வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையில் கர்ஷன சூரிய பெரும நிதியத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது தற்போதைய நிதி அருள் மகிழ்ந்த ஸ்ரீவர்தன இந்த மாத இறுதியில் பதவிகள் தோய்வு பெறுகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என பிரதமர் அருணியாம அமரசூரிய தெரிவித்தார் அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் எடுத்துரைக்கும் போது அவ்வாறு தெரிவித்தார் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு தமிழ் மக்களும் ஜனாதிபதி பிரதிநிதிகளுடனும் பேசுவார்களோ என்று அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றிய தீர்வோம் இத்துடன் தமிழ் செய்திகள் நிறைவடைகின்றன உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள வணக்கம்